இந்த மாதிரி ஒரு டைம் சுரக்காய் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு குக்கரில் பச்சை பயிர் நல்லா வறுத்துக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுரக்காய், மஞ்சள் தூள், உப்பு போட்டு ஒரு 2 விசிலுக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காய், கொஞ்சம் பருஞ்சீரகம், கசகசா ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பயிறு, கொஞ்சம் சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நல்லா வதங்கின பிறகு நம்ம குக்கரில் ஆல்ரெடி ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அப்படியே நம்ம வாணலில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு அது ஒரு 2 கொதி வந்த பிறகு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அப்புறம் கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணி எடுத்தோம்னா நம்ம சுரக்காய் ரெசிபி ரெடி ஆகிடும்.
சுரக்காய் ரெசிபினாலே பொரியலாகட்டும் கூட்டாகட்டும் வேர்க்கடலை ஆட் பண்ணி தான் நம்ம